அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே எல்லா பாடங்களும் வினா அதனுடைய கருத்துக்கள் எல்லாமே முன்பதிவில் கொடுத்துருக்கேன். இப்பொழுது இந்த ஆண்டு பார்க்கக்கூடிய பகுதி கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். அதில் இயல் 9 செய்யுள் பகுதி சித்தாளு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்த செய்யுள் பகுதி. அந்த செய்யுள் பகுதியில் என்ன கற்பவை கற்றபின் கொடுத்துருக்கு என்பதை பார்ப்போம். சித்தாளு என்பது கட்டட வேலை செய்யக்கூடியவர்களுக்கு துணையாக உதவி செய்கின்ற கூலி வேலை செய்கின்றவர்களை பற்றி சொல்லக்கூடிய பகுதி. இது எழுதிய ஆசிரியர் நாகூர் ரூமி. இந்த நூல்வழியில் அவருடைய பெருமைகளும் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வினாவுக்கும் பயன்படக்கூடிய அந்த வண்ணத்தில் கொடுத்துருக்கின்ற இன்றியமையாத கருத்துக்கள் தான் அது. அதை தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள். கூடுதல் ஒரு மதிப்பெண் வினாவுக்கும் பயன்படும். இப்பொழுது இதில் உள்ள கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவை பார்ப்போம். மனித நேயத்தை வெளிப்படுத்தும் புது கவிதைகளை தொகுத்து வகுப்பறையில் படித்து காட்டுக. அதாவது மனித நேயம் என்பது எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துகின்ற உயர்ந்த ஒரு பண்பு. அது துன்பப்படுகின்றவர்களுக்கு நாம் உதவி செய்கின்ற ஒரு மனப்பான்மை தான் மனித நேயம். அதை பற்றி புது கவிதைகள் என்று பகுதிகளை நம்ம பார்ப்போம். நூல்வழியும் இதில் கொடுத்துருக்கு, அதை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.